திட்டமிட்டு அழித்தான். நம் அருகிலே இருந்தால் தமிழில் பெயர் வைப்பது பழமை என்றார். தமிழில் பேசுவது, எழுதுவது, படிப்பதெல்லாம் பத்தாம் வசலித்தனம். தமிழில் படித்தால் வேலை கிடைக்குமா, சோறு கிடைக்குமா சொன்னவர் யார்? தமிழ் படித்தால் பிச்சை கூட எடுக்க லாய்க்கப்படாது, பிச்சை கூட எடுக்க முடியாது என்று சொன்னவர் ஈவேரா ஐயா ஈவே ராமசாமி அவர்கள். ஆனால் என் அன்பு உடன் பிறந்தார்களே, பேரன்பு மிக்க பெற்றோர்களே, தமிழ் படித்தால் பிச்சை எடுக்க கூட லாய்க்கில்லை என்று சொன்னவர் வாழ்நாள் முழுக்க தமிழிலே பேசி பிச்சை எடுத்தார் என்பதுதான் வரலாற்றில் மிகப்பெரிய உண்மை. தமிழுக்கும் தமிழருக்கும் ஆதரவாக இங்கு ஒருவர் கூட குரல் எழுப்பவில்லை, கன்னடர்களுடைய கருத்தை கண்டித்து பேசவில்லை என்பதிலிருந்து நாம் அறிய வேண்டியது, கர்நாடகாவில் கன்னடர்கள் உயிர்ப்போடு இன உணர்வோடும் மான உணர்வோடும் இருக்கிறார்கள், தமிழ்நாட்டில் தமிழர்கள் என்று யாரும் இல்லை என்பதை அந்த நிகழ்வு மறுபடியும் நமக்கு நிரூபித்து காட்டியது. இந்த நிலத்தில் இரண்டே பேர்தான் அந்த கருத்துக்கு எதிராக கருத்து வைத்து போரிட்டவர்கள். ஒன்று நம்முடைய அப்பா மணியரசன் அவர்கள், இன்னொன்று உங்கள் மகன் நான். அதற்கு பிறகு இவர்கள் கருத்துக்கு பேராதரவு தமிழ் மக்களிடத்திலே வருகிறது என்ற பிறகு வாயை திறந்த பெருமக்கள் பலர். தமிழர்கள் தமிழர்களாக இருந்தால், தமிழ் இருந்தால் தமிழன் தமிழனாக இருப்பான். தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி என்கிறார் நம்முடைய தாத்தா மொழி ஞாயிறு தேவினை எப்பாவானர். தமிழன் எழுச்சி உற வேண்டுமானால் தமிழ் மீட்சியுற வேண்டும். இங்கே திட்டமிட்டு ஒரு பெரும் சூழ்ச்சி நீண்ட காலமாக, இது விபத்தல்ல, எதிர்பாராத நடந்ததல்ல, திட்டமிட்டது. தமிழ் இருக்கிற வரை தமிழன் இருப்பான், தமிழன் இருக்கிற வரை தமிழன் அல்லாதவன், தமிழன் தமிழனாக இருக்கிற வரை தமிழன் அல்லாதவன் அவன் தாய் நிலத்தில் ஆட்சி செய்ய முடியாது, ஆள முடியாது என்கிறதை உணர்ந்தவர்கள் இந்தியர்கள், திராவிடர்கள். என் உயிர் தமிழ் மொழி இறந்து விடுமோ என்ற அச்சத்தில் இறந்தவன் உலக வரலாற்றிலே தமிழன் மட்டும்தான். மொழிக்காக தன் உயிரை கொடுத்தவன்.
நாளை என் தாய்மொழி அழிந்து விடுமானால் அதை கேட்க நான் இருக்க மாட்டேன், இன்றே இறந்து விடுவேன் என்றான். அவார் மொழி கவிஞன் ரசூல் ஹம்சத் இறந்து விடுவேன் என்றுதான் சொன்னான், இறக்கவில்லை. ஆனால் இந்தி திணிப்பால் என்னரும் தாய்மொழி இறந்து விடுமோ என்று அஞ்சி உயிரை நீத்தவர்கள் மொழிப்போர் மறவர்கள், நம் முன்னவர்கள். தமிழ் சனியன் விட்டு ஒழியுங்கள் என்றார்கள். அதனால் பிரபாகரன் மகன் அந்த சனியனை ஒழிப்பதே இலக்கென்று முடிவெடுத்தேன். இவர்கள்தான் தொடங்கினார்கள். என் உயிருக்குயிரானவர்களே, தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்றார்கள், தமிழ் முட்டாள்களின் பாஷை என்றார்கள், சொன்னவனை தமிழர் தலைவர் என்றார்கள். இப்படி ஒரு இனம், இன உணர்வும் மான உணர்வும் கெட்ட ஒரு இனம் உலக வரலாற்றில் உண்டா என்பதை நீ உனக்கு நீயே கேட்டுப்பார். எவன் ஏற்பான்? ஒரு கன்னடன் சொல்றான், அவனை சொல்றான், என்ன சொல்றான்? ஒரு கன்னடன் என்ன சொல்றான்? எங்க எங்க ஆள் தான், எங்க கன்னடம் தான் உங்களுக்கு தந்தையா இருக்கான் அப்படின்னா தமிழை எங்களுக்கு எங்களுடைய எங்க தந்தையை தான் ஏற்றிருக்குதுங்கிறப்ப. எவன் எவன் உலகத்துல ஏதாவது ஒரு இனம் சொல்லு, உன் மொழி சனியன், அதை விட்டு ஒழி, அது காட்டுமிராண்டி மொழி, அது அது முட்டாள்களின் பாஷை அப்படின்னா நான் காட்டுமிராண்டி, நான் காட்டுமிராண்டி. சிங்ககம் சாவகம் புட்ககம் மாறிய தீவு பலவனும் சென்றேறி அங்கு தங்கள் புலிக்கொடியும் மீன்கொடியும் நின்று சால்புற கண்டவர் தாய் நாடுங்கிறான் பாரதி, நம்முடைய பாட்டன். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணாம்ங்கிறான். இவங்க மாதிரி தற்குறிப்பயல்ல, பல மொழிகளை கற்ற பேரறிஞன் பாரதி. அவன் சொல்றான், இவன் என்னமோ நம்ம நம்ம தான் வந்து தமிழர்கள். நான் பேசுறையா தமிழன், தமிழ் மகன் நான் பேசுறேன். எங்க அப்பன் பேசுறான், என் மணியரசன் தமிழன், தமிழ் தந்தை பேசுறான். எங்க ஐயா பேசுறாரு, கே வெங்கட்ராம் பேசுறாரு. நாங்க தமிழங்க பேசுறோம். விடியா. எங்க தாத்தா பேசுறான், மொழி ஞாயிறு தேவநாய பாவனர், தமிழ் அப்படிதான் பெருமை பேசுவான். விடியா விடியா, எங்களை தள்ளியா. அமெரிக்காவின் மொழியியல் ஆய்வறிஞன் அலெக்ஸ் குலியர் சொல்றான், உலகில் மனிதன் பேசிய முதன் மொழி ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் தமிழ்ங்கிற. நான் சொன்ன நீ நம்பல, தட்டி பாடுறா வலையொலியில மாணவனுக்கு வெள்ளை பழையில எழுதுறான்டா, இன்னும் இருக்கான் உயிரோட. உடனே நீ இஸ்லாத்தை பேசியா, டேய் பாங்கு தாண்டா, பாங்கொலி ஒன்று தாண்டா அரவுல கேட்கும். நான் பல திருமணங்களுக்கு உறவினனா இருந்து சாட்சி கையெழுத்து போட்ட மகன்டா இஸ்லாமிய திருமணங்களுக்கு. திருமண ஒப்பந்தத்திலிருந்து பல்வேறு பல்வேறு செய்திகள் தூய தமிழில் தான் பரிமாறப்படும். பள்ளிவாசலி போய் வேணா பாரு, பாங்கொலி கேட்கும்.
என் நபிகள் நாயகம் அரபு நாட்டில் தோன்றிய ஒரு மகான். அதனால அந்த அரபு மொழியில அவங்க பாங்கு சொல்றாங்க. அப்படி பார்த்தா இயேசுக்கு கூட அவங்க மொழியில தான் வழிபட்டு இருக்கணும், அது கூட மாறிட்டுது. ஆனால் சிவனும் முருகனும் மாயோனும் என் இறை, என் முன்னவன். நீ அவனை கேப்பியா இவனை கேப்பியா? நான் எங்க அப்பனை தான்டா கேட்க முடியும். டேய் மானங்கட்டவன, அவனை கேப்பியா இவனை கேப்பியா? நான் எவனடா கேட்கணும்? எவனை கேட்கணும்?
வந்து தழுவிக்கிட்டு இருப்பான். திருதராஷ்டிரன் டக்குன்னு கழுத்தை பிடிச்சி நெரிச்சு இறுக்கி கொண்டு விடுவான். இதுக்கு பேர் தான் திருதராஷ்டிர தழுவுதல். இது ஒரு போர் முறை ஆரியனுக்கு. திருட்டுத்தனமா போர் புரிகிறது. நம்ம இதை இழிவாக்குறதுவோம், அப்படி செய்யக்கூடாதுன்னு, புறமுதுகிடக்கூடாதும்போம். அவன் திருட்டுத்தனமா போர் புரிகிறது எப்படின்னா திருதராஷ்டிர ஆலிங்கனம் ஆரிய போர் முறை. அதைத்தான் இந்து முன்னணி செய்கிறது, அதைத்தான் ரவி செய்கிறார். ஆர் எஸ் எஸ் ரவி திருவள்ளுவரை ஆதரிப்பது போல, நம்முடைய ஆன்மீகத்தை ஆதரிப்பது போல, நம்முடைய வள்ளல் பெருமானை ஆதரிப்பது போல. ஏய், வள்ளலார் தெளிவா சொல்லிட்டாரு, வேதம் ஆகமெல்லாம் ஃப்ராடுன்னு சொல்லிட்டாரு. எழுதிருக்காருங்க, ஃப்ராடு வேத ஆகமம். வேத ஆகமங்கள் என்று வீண்வாதம் செய்கின்றீர், வேத ஆகமங்களின் விளைவு அறியீர், சூதாக சொன்னதெல்லாம் உண்மை நிலை தோன்ற உரைக்கவில்லை. வள்ளல் பெருமான் பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஈவேரா வந்துதான் எங்களுக்கு சொல்லி தரணும். இதெல்லாம் ஈவேரா வந்தாலும் சொல்லி தரணும். எங்காலும் எல்லாம் சொல்லியிருக்காங்க அந்த காலத்துல. எங்காளு அயோத்திதாச பண்டிதரும் சொல்லியிருக்காரு, நிறைய சொல்லியிருக்காரு. அயோத்திதாச பண்டிதர் சொல்லியிருக்காரு. வள்ளல் பெருமான் மிகச் சிறப்பாக சொன்னார். வர்ணம் பேசுற என்னடா நாலு வர்ணம், நாலு வர்ணம், மேல் வர்ணம், தோல் வர்ணம் ஏன் பேசுற என்று கேட்டவர் வள்ளல் பெருமான். அதெல்லாம் நம்ம விட்டுட்டோம். ஏமாந்த அது மாதிரிலாம் இல்லை. ஆன்மீகத்தில் நாம சீர்திருத்தம் செய்தவர்கள், புரட்சி பேசியவர்கள் தமிழர்கள். தமிழர் ஆன்மீகம் அப்படி மேலானது. அந்த தொடர்ச்சியை எடுத்துக்கொண்டு போக வேண்டும். ஒரு வைரமுத்துன்னு ஒரு ஆளு, நம்ம தமிழன் கவிஞர். நாங்கெல்லாம் துடிச்சு எழுந்தோம். அதாவது கமலஹாசன் மேல நமக்கு விமர்சனம், அது வேற விஷயம். தமிழ்லேருந்து கன்னடம் பிறந்தது அது இயற்கையானது, உண்மை உண்மையானது. அது இல்லைன்ட்டு போய் எங்களுக்கு அது பிரச்சனையே இல்லை. நீ பிறக்காட்டினா எங்களுக்கு கன்னடம் பிறந்தா தான் எங்களுக்கு சிறப்பா? ஏய், நீ பிறக்க வேண்டாம் ஒரு போல நான் கோபம் வருது, ஒன்றும் வேண்டாம் எங்களுக்கு, புரியுதா? எங்க தமிழ் எங்களுக்கு இருக்கு. அது அதுதான் the primary classical language of the world. அதுக்கான சான்றுகள்லாம் வருது தம்பிகளா, சான்றுகள்லாம் வருது. பதினஞ்சாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி பூம்புகார் துறைமுகம் இருந்துச்சுங்கிறான். அந்த பூம்புகாருக்கு முந்தைய பகுதியெல்லாம் இந்த இந்த ஆதிச்ச நல்லூர் இங்க இருக்கு பாருங்க, முதல் நிலை நாகரிகம். அதை அப்படியே முடக்கி வச்சிருக்கான் திருட்டு பய இந்தியாக்காரன், இந்திய தொல்லியல் துறை. கீழடி வந்தது இருக்கு பாருங்க, கீழடி வந்தது அப்ப போராடி எல்லாரும் இது அதிமுக ஆட்சிக்கு நினைக்கிறேன், மாநில அரசு எடுத்துச்சு அதை ஆய்வு பண்றதுக்கு. இல்லைன்னா இது ஆதிச்சநல்லூர் மாதிரியே முடக்கியிருப்பான் இந்தியாக்காரன். அவன் காங்கிரஸ்காரனா இருந்தாலும் சரி, பாஜக காரனா இருந்தாலும் சரி, தமிழ் வரலாறு தமிழ் இனம்னா அவனுக்கு ஒத்துக்கவே மாட்டான். ஒண்ணுமில்லை நாக்கணும் அவனுக்கு. அவனுக்கு பகை, நம்பர் ஒன் பகை இந்தியாக்காரனுக்கு, இந்திக்காரனுக்கு தமிழன். ரெண்டாவது பகை முஸ்லீம் அவனுக்கு. இந்த ரெண்டு பேரும் தான் அவன் எதிர்ப்பான். ஏன் ஆதிச்சநல்லூர் ஒன்று பண்ணாம போட்டிருக்க? ஆய்வறிக்கை என்னடாச்சு? ஆய்வறிக்கை ஆய்வறிக்கை இது வரைக்கும் வெளியிடலை. அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர் ரெண்டு கொடியை தோண்டினார். அவருக்கு என்ன பனிஷ்மெண்ட் பண்ணான் தெரியுங்களா? அப்படியே அவர் அஸ்ஸாமுக்கு மாத்தினான். கீழடி ஆய்வு பண்ணி சொல்லிட்டாராம். அவர் அறிக்கை கொடுத்திருக்காரு. இப்ப இந்த அறிக்கையெல்லாம் விட இன்னும் தொன்மையா இருக்கும் நமக்கு. நமக்கு தான் ஐயாயிரத்தி அறுநூறு ஆண்டுக்கு முந்தி இரும்பை உருக்குனதுக்கு சான்று வந்துருச்சே. அது என்ன சாதாரணமா அது இருக்கு? பொறுத்துக்க முடியல இந்த பயல்வ, டெல்லிக்கார பயல்களுக்கு. பாஜக காங்கிரஸ்காரன் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு கீழடி ஆய்வு அதை மா மாற்றணும் மாற்றணும் மாற்றணும். ஏன் தரவுகள் போதாது? சிந்து சமவெளியில பூமிக்கு கீழே சரஸ்வதி நதி ஓடிக்கிட்டு இருக்கான், அதுக்கு தரவு இருக்கு அவனுக்கு. திருட்டு பசங்க. அலகாபாத்தில் திரிவேணி சங்கமம்னு கொண்டாடுறான். என்னடா திரிவேணி சங்கமம்னா மூன்று நதிகள் கலக்குதும்பா. என்னென்ன நதினா கங்கை, யமுனை, அது தெரியுது. மூணாவது நதி எதுங்க? அது பூமிக்குள்ள ஓடுதுங்க, அதுதாங்க சரஸ்வதி. யாரு? பாஜக காங்கிரஸ்காரன் ரெண்டு பேரும் சொல்லுவான். அதுக்கு சான்று இருக்கு. கீழடி சான்று போதாது. இந்த மாதிரி நம்ம அழிச்சு தொடர்ந்து சீரழிக்கிறதுக்கு வந்திருக்கான்.
எங்க மாணிக்க வாசக பெருமகனார் எங்கள் ஆதிப்பாட்டன் சிவனை பாடும்போது நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க, ஆகமாய் மாய் ஆகமமாய் நின்ற அன்னிப்பான் தாள் வாழ்க. ஆகமமாவே அவனே நின்றான் என்கிறான். அவனுக்கு தமிழ்ல மந்திரம் சொன்னா புரியாது என்றான். இவன் கேட்டுக்கிட்டு மண்டையாட்டி கொண்டு நின்றான். நக்கீரா, உன் தமிழோடு சற்று விளையாடவே யான் வந்தோம் என்று சொன்ன சிவனுக்கு தமிழில் மந்திரம் சொன்னால் புரியாது. முதல் சங்கத்தின் தலைவனாக இருந்து தமிழ் வளர்த்த பாட்டனார் நம்முடைய இறை முருகன் சிவன். இறையனாரும் எம்பெருமான் முருகவேலும் அகத்தியரும் கட்டி காத்த தமிழ்ச் சங்கம்ங்கிறான்.
நீ கதைன்னு வச்சுக்க, நீ புராணம்னு கூட வச்சுக்க, அதெல்லாம் புழுகுன்னு கூட வச்சுக்க, ஆனால் அங்கே எங்கள் தமிழ் இருந்தது என்பதை எவனும் மறுக்க முடியாது. அவன் திருவிளையாடல் படத்தை நம்பிப்பாரு பாணபத்திரர். அவ வந்து அவன் பாடும்போது பாரு, தமிழுக்கு பழி நேர்ந்தால் உனக்கின்றி எனக்கில்லைன்ட்டான். சிவன்கிட்ட போய் உன் தமிழுக்கு பிழை நேர்ந்தால் அது உனக்குத்தான், எனக்கு இல்லைன்ட்டான். ஏன்னா சிவனும் தமிழும் வேறல்ல. என் முருகன் இறை, என் முருகன் சி முருகனும் தமிழும் வேறல்ல. தமிழ் கடவுள் முருகன், தமிழே முருகன் தான். முதல் அதை புரிஞ்சுக்கணும் நீ. அவ்வை வர்றா அந்த கதையிலே படத்திலே வரும் உனக்கு. அதானே நமக்கு சொல்லுது வரலாறு. மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு வர்றா, நம்ம ஆள் உட்கார்ந்து மாடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான். அது வர்ற போது அவ களைத்து போய் உட்கார்றா. என்ன பாட்டி களைப்பா இருக்கா, நான் வேணா உனக்கு பழம் உலுக்கி போடவா, நாவர் பழம் உலுக்கி போடவா அப்படின்றான். சரி போடு அப்படின்னப்பா போய் ஏறி உழுக்குறான். பாட்டி உனக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்கிறான். பழத்துல கூட வாப்பா சுட்டது சுடாதது இருக்கு பாரேன்னு போய் உலுக்கி விடுறான். சத்து சத்துன்னு கனிஞ்ச பழம் தரையில் விழுந்தோன்னா மண்ணுல ஒட்டிக்கிறது. பாட்டி பசியோடு இருந்தோன்னா அவை பெருமாட்டி எடுத்து ஃபூன் ஊதுறா. என்ன பாட்டி பழம் சூடா இருக்கான்னு கேட்டான். டப்புன்னு செவிலில் ஒருத்தன் அரைஞ்ச மாதிரி இருக்கு. திரும்பி யாரப்பா நீ அப்பா அப்படின்னோடனே என்னைய தெரியல நல்லா பாருன்றான் முருகன். அப்பா ஞான பண்டிதா அவ பாடுறா. என்னடா என்னது விளையாட்டு, உன் தமிழோடு சற்று விளையாடவே உன் தமிழள்ளி பருகவே நான் வந்தேன் அவையேங்கிறான். என் அவ்வையின் தமிழள்ளி பருக வந்த முருகப் பெரும்பாட்டனுக்கு, முருகப் பெருமானுக்கு நக்கீரனின் தமிழோடு சற்று விளையாடவே வந்த என்னுடைய மூதாதை எங்கள் இறை சிவனுக்கு தமிழில் மந்திரம் சொன்னா புரியாது. எப்படி இருக்கு? அவன் காம் கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழியுமோன்னு செயல எழுதி கீழே இறையனார் இன்று வரை இருக்கு தமிழ்ல. அந்த இறையனார் தான் சிவன் என்பதை நாம் மறந்தோம். இப்ப இந்த வேலை என்ன? பழந்தமிழர் நாட்டில் பைந்தமிழ் மொழியில் படிப்பதுதானே முறை. இழந்த நம் உரிமை எய்திட தடுக்கும் இளைஞரின் செவிபட அறை என்கிறார் தாத்தா பெரும்பாவலர் பெருஞ்சித்திரனார் அவர்கள்.